السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود. قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றோம். அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியவர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹுனுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் துவங்குகின்றோம். அன்பான GTM நேயர்களே, இன்று இன்னொரு குர்ஆனுடைய அத்தியாயத்தோடு உங்களிடம் நாம் வந்திருக்கின்றோம். இந்த அத்தியாயத்தினுடைய பெயர் சூரத்துல் அஅராஃப். அஅராஃப் என்று சொன்னால் சிகரம் என்று சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இன்னும் சிலர் மதில், சுவர் என்றும் குறிப்பிடுவார்கள். ஏன் இந்த பெயர் வந்தது என்றால், நமக்கு தெரியாத ஒரு செய்தி, இந்த உலகத்தில் முழுமையாக அதிகமாக நன்மையை செய்தவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் பாவங்கள் அதிகமாக செய்தவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்பதும் நமக்கு தெரியும். இன்னொரு கூட்டத்தினர் இருக்கின்றார்கள். இவர்களுடைய நன்மையும் தீமையும் தராசில் வைத்து நெருக்கப்படும் பொழுது சமமாக இருக்கும். நன்மையும் சமமாக இருக்கும், தீமையும் சமமாக இருக்கும். அப்படி என்றால் இவர்களுடைய நிலை என்ன? அல்லாஹ் இவர்களுக்காகத்தான் இந்த அராஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு தடுப்பு சுவரை சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியிலே ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த உயரமான அகலமான அந்த சுவற்றின் மீது இவர்கள் தொங்கிக் கொண்டிருப்பார்கள். இந்த பக்கம் அவர்கள் சில சமயங்கள் சாய்க்கப்படுவார்கள். அப்பொழுது அவர்கள் சொர்க்கவாசிகளை பார்த்து பேசுவார்கள். இன்னும் சில சமயத்தில் நரகத்தினுடைய பக்கமாக அவர்கள் திருப்பப்படுவார்கள். அங்கே நரகவாசிகளை பார்த்து இவர்கள் பேசுவார்கள். ஆக சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு தடுப்பு, இறைவன் ஏற்படுத்திய ஒரு தனிப்பட்ட ஒரு சுவர், ஒரு சிகரம்தான் அல் ஆராஃப் என்று சொல்லக்கூடியது. இந்த ஆராஃப் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா ஏராளமான செய்திகளை நமக்கு மத்தியில் கொண்டு வந்து சேர்க்கின்றான். அதிலும் சூரத்துல் பக்ரா துவங்கியது முதல் இந்த ஆராஃப் என்ற அத்தியாயத்தில் தான் ஏராளமான நபிமார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதிலும் குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், இறுதி நபி வரைக்கும் வரக்கூடிய இருந்த நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், ஷுஐபு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், கடைசியாக நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றான். பொதுவாக இஸ்லாத்தினுடைய செய்தியை மக்களிடம் கொண்டு சென்று சேர்ப்பதுதான் நபிமார்களுடைய கடமை. அதுதான் அவர்கள் கண்ட முக்கியமான ஒரு இயக்கமும் ஆகும். அவருடைய பொறுப்பும் இதுவாகத்தான் இருந்தது. அதே நேரத்தில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்பதும் ஏற்பாமல் இருப்பதும் அவருடைய வசத்தில், கண்ட்ரோலில் இல்லை.
ஆனால் அது அல்லாஹுடைய தனிப்பட்ட ஒரு கிருபையினால் கிடைக்கக்கூடியது. நாம் எல்லாம் அதை பெற்றிருக்கின்றோம். அதற்காகவே நாம் இறைவனுக்கு எத்தனை எத்தனை நன்றிகள் செலுத்தினாலும் அது போதாத அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அவன் தேர்ந்தெடுத்தவர்கள் ஒருவராக நம்மை ஆக்கியிருக்கின்றான். அதற்கே நாம் கோடான கோடி நன்றிகளை அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டும். அது எப்பொழுது புரியும் என்றால், இந்த அராஃப் போன்ற அத்தியாயங்களை நீங்கள் படித்து பார்த்தோம் என்றால், அதில் இருக்கக்கூடிய செய்திகளை நாம் ஒவ்வொன்றையும் சிந்தித்து பார்த்தோம் என்றால் நமக்கு நன்றாக புரிகின்றது, நமக்கு அல்லாஹ் வழங்கிய ஒரு மாபெரும் பாக்கியம்தான் இது என்பதை. இந்த அத்தியாயத்தில் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இடையிலான நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிரந்தரமான ஒரு போர் அது படம் பிடித்து அல்லாஹ் காட்டுகின்றான். அசத்தியம் என்பது அது இந்த உலகத்தில் குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்பதும் அது தெளிவாக மிக அருமையாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு இறை தூதர்களுடைய சட்டமும் அவர்களுடைய சரித்திரமும் அவர்கள் ஏற்படுத்திய அந்த நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் உள்ள அந்த போராட்டங்களும் அந்த போராட்டத்தில் அவர்கள் பெற்ற வெற்றிகளும் அங்கே பதிவு செய்யப்படுகின்றது. நன்மை மற்றும் தீமைக்கும் இடையில் நடைபெற்ற அந்த போராட்டத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சந்ததியோடு இன்று வரைக்கும் ஷைத்தான் நடத்தக்கூடிய போர் சூழ்ச்சி அல்லாஹிற்கு மாறு செய்யக்கூடிய வகையிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை உண்டாக்கிய அந்த எதிரியாகிய ஷைத்தானுடைய விஷயத்தில் நீங்கள் அனைவரும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது இங்கே ஈமான் கொண்டவர்களே யா ஐயுஹல்லதீன ஆமனு என்று குறிப்பிடவில்லை, யா ஐயுஹன் நாஸ் மனிதர்களே என்பதையும் அவன் குறிப்பிடவில்லை. அவன் குறிப்பிட்டு சொல்வதெல்லாம் யா பனி ஆதம, ஆதமுடைய மக்களே, ஆதமுடைய புதல்வர்களே என அல்லாஹ் 4 முறை இந்த அத்தியாயத்திலே குறிப்பிடுகின்றான். அப்படி என்றால் இந்த அழைப்பு அகில உலகத்தில் உள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வழியாக பிறந்த அனைத்து மனிதர்களுக்குமானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். திருக்குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு சத்திய வேதம் என்பதையும் அவன் அதில் அருமையாக பதிவு செய்கின்றான். இந்த உலகத்திலும் மறுமையிலும் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் மற்ற பொய்யர்களுடைய முடிவு எவ்வாறு இருந்தது என்பதையும் அவன் தெளிவாக குறிப்பிடுகின்றான். இந்த உலகத்தில் இந்த பூமியில் அல்லாஹ் ஏற்படுத்திய ஹிலாஃபத், அவனுடைய பிரதிநிதித்துவம், அவனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நம்முடைய அந்த ஹிலாஃபத்துடைய வரலாறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவன் அனைத்து மலக்குகளையும் அழைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சிரம்பணியை செய்தான். சஜிதா செய்யுமாறு கூறினான். அதற்கு பிறகு ஷைத்தானாகிறவன் இப்லீஸ் அதை மறுத்து அவன் சஜிதா செய்யாமல் இருந்த பொழுதுதான் இந்த உலகத்திற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவனுடைய சூழ்ச்சியின் காரணமாக சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு இங்கே அனுப்பப்படுகின்றார்கள். கொள்கை, அது இஸ்லாமிய கொள்கை மற்றும் நிறைய இறை நிராகரிப்பாளர்களுடைய இறை நம்பிக்கையற்ற அவர்களுடைய வழிகேடுகளை பற்றியும் அல்லாஹ் இங்கே மிக அதிகமாக பதிவு செய்து வைத்திருக்கின்றான் இந்த அத்தியாயத்தில். கடைசியாக அவன் சொல்வதெல்லாம், நீங்கள் ஒரு நாள் மரணித்து விடுவீர்கள். மரணம் வரும்பொழுது ஒரு நிமிடம் கூட உங்களுக்கான தவணை வரும்பொழுது நீங்கள் தாமதிக்கப்பட மாட்டீர்கள். நிச்சயமாக நீங்கள் மரணிக்க போகிறீர்கள். அதற்கு முன்னாலே நீங்கள் மறுமை நாள் வருவதற்கு முன்னாலே, மரணிப்பதற்கு முன்னாலே நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு, மறுமை நாளில் அந்த இறை நம்பிக்கையாளர்கள் பெறக்கூடிய அனைத்து விதமான நன்மைகள், அவர்கள் எத்தனை விதமான சொர்க்கத்தில் சுவைக்கக்கூடிய அத்தனை இன்பங்களை பற்றியும் அவன் மிக தெளிவாக இதில் குறிப்பிடுகின்றான். திருக்குர்ஆனை அவன் நமக்கு தந்ததின் மூலமாக அவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய எத்தனை பேர் கொண்டு வந்த அத்தனை ஆதாரத்தையும் அவன் நிராகரித்துவிட்டு இதுதான் உண்மையான வேதம் என்பதையும் நிலைநிறுத்துகின்றான். அதை அங்கீகரித்துக் கொள்கின்றான். அவனுடைய ஆற்றல், அவனுடைய தாராள மனப்பான்மை, வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தன்மை, மன்னிக்கக்கூடிய கிருபை, சொர்க்கத்தில் அவன் தரக்கூடிய இன்பங்கள் அத்தனையும் இதிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். மேலும் அது மட்டுமல்லாமல் ஒரு சமுதாயத்தை அவன் அழிப்பதற்கு முன்னால் அவர்களை எப்படியெல்லாம் அவன் சோதித்தான் என்பதையும் இங்கே குறிப்பிடுகின்றான். சோதனை என்பது கஷ்டத்திற்கு உள்ளாக்குவது மட்டுமல்ல, இறை நம்பிக்கையில் அவர்கள் எவ்வாறு அவர்கள் நிலைத்திருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காகவும் தான் அந்த சோதனை. இறை மறுப்பாளர்களுடைய இயல்பு என்னவென்றால், எத்தனைதான் உண்மையை கொண்டு வந்து அவர்களும் சேர்த்தாலும் கூட அவர்கள் அதிலிருந்து மாறவே மாட்டார்கள். கடந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் குறிப்பிட்ட ஒரு வசனம், நேரடியாக ஒரு பேப்பரில் எழுதி வைத்து அதை கொண்டு வந்து இவர்கள் கையில் கொடுத்து அதை நீங்கள் தொட்டு பார்த்து நீங்கள் உண்மை என்பதை உணர்ந்து கொள்ள முடியுமா என்று கேட்டாலும் கூட, இது உண்மையில் இறைவன் அனுப்பிய பேப்பர் அல்ல, இது நீங்களாக தயாரித்து எழுதி வைத்து கொண்டிருக்கக்கூடிய பேப்பர் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய உள்ளம் இறை மறுப்பினால் நிறைந்திருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இன்னும் சொல்வான், இவர்களெல்லாம் கேட்கின்றார்கள், ஒரு மலக்குகளை ஒரு வானவரை நீங்கள் அனுப்பி வைத்திருக்க வேண்டாமா? ஏன் ஒரு மனிதரை இறை தூதராக அனுப்பி எங்களுக்கு அறிவுரை சொல்கின்றீர் என்று கேட்கின்றார்கள். மனிதர்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு மனிதர்களைத்தான் அனுப்ப முடியும். அதே நேரத்தில் இவர்கள் கேட்பது போல வானவர்களை நாம் அனுப்பி வைத்திருந்தால் அவர்களும் மனித உருவில் தான் வந்திருப்பார்கள். அதுவும் இவர்களுக்கு ஒரு சோதனை தான் என்பதையும் அல்லாஹ் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தைச் சேர்ந்த சாமிரி என்பவன், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய அழைப்பை ஏற்று தனிமையில் இருந்து அவனை வணங்கி தௌராத் வேதத்தை பெற்று வருவதற்காக அவர் சென்று விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய நடமாட்டத்தை பார்த்த சாமிரி என்பவன் அவர்கள் காலடிப்பட்ட அந்த மண்ணை எடுத்து வைத்து கொண்டு அதிலிருந்து அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய தங்கங்களை எல்லாம் வாங்கி உருக்கி ஒரு மாட்டை அதில் உருவாக்கி அவன் சிலையாக ஆக்கி வைத்து அதை வணங்குவதற்கு ஏற்பாடு செய்தான். அந்த மாடு அவ்வப்பொழுது எழுந்து ஓடக்கூடிய அளவுக்கு அது சக்தி பெற்றிருந்ததாக குர்ஆனில் குறிப்பிடப்படுகின்றது. அது அல்லாஹ்வுடைய சோதனை. ஒரு நபி இல்லை என்றால் சிறிது நாள் அவர்கள் வெளியில் சென்றிருந்தாலும் கூட எந்த அளவுக்கு இவர்கள் வழிகேட்டில் போகின்றார்கள் என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் கொடுத்தது அது. அதிலும் அவர்கள் தோற்றுவிட்டார்கள். அதையும் இந்த வசனத்திலே அல்லாஹ் இந்த அத்தியாயத்திலே மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நபித்துவம் உலகம் அனைத்துக்குமான உரியது, அது அனைத்து சமுதாயத்திற்கும் உரியது. அதை நிச்சயமாக பின்பற்றுவது கட்டாயம் என்பதையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்திலே தெளிவுபடுத்துகின்றான். மற்றும் நேர்வழி பெற்றவர்களுடைய விவரங்கள், நேர்வழி பெற்றவர்கள் எப்படியெல்லாம் அவர்கள் நேர்வழியின் பக்கம் சென்று வெற்றியை பெற்றார்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் அதில் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கின்றான். உன்னதமான நற்பண்புகள் குறித்த அருமையான ஒரு விளக்கங்களையும் அவன் தெளிவுபடுத்துகின்றான். மேலும் அல்லாஹ் சொல்வான், குர்ஆன் உங்களுக்கு முன்னால் ஓதப்பட்டால் அந்த குர்ஆனை நீங்கள் மிக அமைதியோடு நீங்கள் கேட்டு அந்த குர்ஆனில் என்ன கூறப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதனுடைய பொருள்களை நீங்கள் தெளிவாக அமைதியாக இருந்து உள்ளத்தில் நீங்கள் அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்திலே மிக தெளிவாக நமக்கு விளக்கிச் சொல்கின்றான். இன்னும் சொல்வான், யாரெல்லாம் இறை நிராகரிப்பில் இருக்கின்றீர்களோ, நீங்கள் ஊசியின் துவாரத்தின் ஊசி இருக்கக்கூடிய அந்த ஊசியின் ஓட்டை இருக்கின்றதல்லவா, அந்த ஓட்டைக்குள் ஒட்டகங்கள் நுழையாதவரை நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்று அல்லாஹ் சொல்கின்றான். எவ்வளவு அற்புதமான உதாரணத்தை அவன் குறிப்பிடுகின்றான். ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகங்கள் நுழைய முடியுமா? முடியாது என்பதை மனிதன் உணர்ந்து கொள்வான். அதற்காகத்தான் அந்த உதாரணத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மிக அருமையாக நிறைய இந்த வசனங்களிலெல்லாம் அல்லாஹ் பேசுகின்றான். இந்த உங்களுக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேதமாகிய அல் குர்ஆன் மிக தெளிவான அத்தாட்சிகளை கொண்டிருக்கின்றது. ஆகையால் நீங்கள் இதனை பற்றி உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் எந்த விதமான கவலையும் தயக்கமும் ஏற்பட வேண்டாம். தாராளமாக நீங்கள் எச்சரிக்கை செய்யலாம். ஆனால் இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்குத்தான் இது அருமையான ஒரு அறிவுரையாக திகழ வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு அது திகழாது, அவருடைய செவிகளில் ஏறாது. நம்மை பார்த்தும் அல்லாஹ் சொல்கின்றான், உங்களது இறைவனிடமிருந்து இறக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், அவனை விடுத்து வேறு பாதுகாவலர்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். நீங்கள் மிக குறைவாகவே அதை பின்பற்றுகின்றீர்கள். கலீலம் மாத்ததக்கரு, மிக சிலர்தான் அதில் நல்லுரை பெறுகின்றீர்கள், மற்றவர்களெல்லாம் நீங்கள் நேர்வழியில் இருந்து பிறந்து விட்டீர்கள் என்பதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எத்தனையோ ஊர்களை நாம் அழித்திருக்கின்றோம். அத்தனை ஊர்களையும் அழிப்பதற்கு முன்னால் அவர்களுக்கான எச்சரிக்கையும் விடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த இடத்தில், இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை நமக்கு தருகின்றான். முக்கியமாக எப்பொழுது அழிக்கப்படுகின்றது என்றால், இரவில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹ் அழிக்கின்றான். அது கூட ஒரு நியமத்து தான். ஏனென்றால் தூக்கத்திலேயே உயிர் போய்விடும் என்றால் அதனுடைய பயங்கரத்தை உணராதவள் கஷ்டமில்லாமல் அவர்கள் சென்று விடுகின்றார்கள். இன்னும் சொல்வான், மாலை நேரங்களிலே நீங்கள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உங்களை நாம் பிடிப்போம் என்று சொல்கின்றான். இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பூகம்பங்களுடைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தோம் என்றால், சற்றேறக்குறைய ஒரு 100-200 ஆண்டுகளுக்கான சரித்திரங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பூகம்பங்கள் அதிகாலை நேரத்தில் மக்களெல்லாம் தொழுகைக்காக, ஃபஜர் தொழுகைக்காக சென்றிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஏற்படுகின்றது.
அப்படி என்றால் ஃபஜ்ர் தொழுகைக்காக எழுந்து ஒரு மூமின் பள்ளிவாசலுக்கு சென்று விட்டால் ஒருவேளை ஏதேனும் இறைவனுடைய தண்டனை இறங்கும் என்றால் அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதற்கான ஆதாரங்களும் இருக்கின்றன, நடந்திருக்கின்றது இந்த உலகத்திலே. ஒரு 10 70 1960 70களில் இந்தியாவிலும் கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஆகவே ஃபஜ்ர் தொழுக வேண்டும். மாலை நேரங்களில் விளையாட்டுகளில் ஈடுபடும் பொழுது அல்லாஹுடைய நினைவுகள் நமக்கு இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் களியாட்டங்கள் ஆடும் பொழுது அல்லது உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே இறைவனுடைய அந்த பிடி நம்மை இறுக்கிவிடும், இறைவனுடைய வேதனை இறங்கிவிடும் என்ற பயம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் இப்படிப்பட்ட பயங்கரங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ், சம்பவங்களை, சரித்திரங்களை இந்த அருமையான அத்தியாயத்திலே, ஆராஃப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். எவர்களுடைய நன்மை குறைந்து விடுமோ அவர்களுடைய நிலை என்னவாகும் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றான். சொர்க்கத்திற்கும் செல்ல முடியாமல் நரகத்திற்கும் நுழைய முடியாமல் இரண்டுக்கும் இடையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்படாமல் நன்மையின் எடை நமக்கு கணக்கச் செய்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நல்லடியார்கள் ஒருவராக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள வேண்டும். அதற்காக நாம் எப்பொழுதும் துஆ செய்து கொள்ளவே இருக்க வேண்டும். நமது தொழுகைகளில் துஆக்களோடு சேர்ந்து பாவ மன்னிப்பும் கேட்க வேண்டும். அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிடக்கூடிய ஒரு வசனம், இஸ்லாம், ஈமான், இறை நம்பிக்கை என்ற ஆடையை உடுத்தி நாம் உங்களை அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஷைத்தான் என்ன செய்தான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் நாம் அணிவித்த ஆடையை கழற்றி அவர்களை நிர்வாணமாக ஆக்கி வைத்து இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். நீங்கள் இந்த உலகத்தில் இறங்குவீர்கள் என்பதை அவன் சொல்லவில்லை. நீங்கள் சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள் என்பதற்காகத்தான் உங்களுக்கு இறைவன் அந்த மரத்தை நெருங்க வேண்டாம் என்று அவன் சொல்கின்றான், சட்டம் போட்டான் என்பதை அவர்களுக்கு அவன் பொய்யாக சொல்கின்றான். மேலும் சொல்கின்றான், நீங்கள் இந்த சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அந்த கனியை நீங்கள் சாப்பிட்டால்தான் நீங்கள் இங்கே இருக்க முடியும் என்பதையும் அவன் பொய்யாக சொல்லித்தான். அந்த கனியை சுவக்கி செய்து அல்லாஹ் தடுத்த அந்த மரத்தின் கனியை சுவைக்க செய்து அவர்கள் இருவருடைய ஆடைகளை விலக்கி நிர்வாணமாக்கி அதற்கு பிறகு இங்கே அல்லாஹ்வால் அனுப்பப்படுகின்றார்கள். இதை அல்லாஹ் அந்த வசனத்தில் இந்த அத்தியாயத்தில் குறிப்பிட்டு விட்டு அவன் சொல்கின்றான், நான் உங்களுக்கு ஆடையை கொடுத்தேன், ஆனால் ஷைத்தான் உங்களை மயக்கி அவன் நிர்வாணமாக மாற்றிவிட்டான். இந்த உலகத்திற்கும் உங்களை நான் அனுப்பும் பொழுது இஸ்லாம் என்ற ஆடையை கொடுத்து இறை நம்பிக்கை என்ற உடையை உங்களுக்கு அணிவித்து அனுப்புகின்றேன். ஷைத்தானுடைய வேலை உங்களை முன்னும் பின்னும் வலது பக்கமும் இடது பக்கமும் நீங்கள் செல்லக்கூடிய பாதை முழுவதும் உங்களை அவன் வழிமறித்து உங்களை கெடுப்பதற்காக என்னிடம் வாக்குறுதி வாங்கி இருக்கின்றான். ஆகவே உங்களது ஆடைகளை கழட்டி உங்களை நிர்வாணமாக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய நோக்கம். உங்களது ஆடைகளை நீங்கள் பறிகொடுத்து விடாதீர்கள் என்பதையும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அன்பானவர்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் என்ற மார்க்கம், இதில் நம்மை ஒரு அங்கத்தினராக உறுப்பினராக ஆக்கி வைத்து அவன் வழங்கக்கூடிய எத்தனையோ அருட்கொடைகள், இவைகளெல்லாம் நமக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் இதைவிட அதிகமான பாக்கியங்கள் எல்லாம் காத்திருக்கின்றன. இந்த உலகத்தில் மற்றவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த இறைவனுடைய அருட்கொடைகளை உங்களை மயக்கிவிட வேண்டாம் என்பதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். ஷைத்தானே கூட அல்லாஹ்விடத்தில் சொல்கின்றான், நீ என்னை வழிகேட்டில் ஆக்கியதன் மூலமாக நான் உனது அடியார்களை நான் கெடுப்பேன் என்று சொல்கின்றான். எல்லாமே இந்த உலகத்தில் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட சோதனை தான். ஷைத்தான், மார்க்கம், இதற்கு இடையில் நாம் என்ன செய்கின்றோம்? தடுமாறி நிற்கின்றோமா? எதை நாம் தேர்ந்தெடுக்கின்றோம்? சொர்க்கமா நரகமா, நன்மையா தீமையா? இவைகளெல்லாம் சோதிப்பதற்காகத்தான் இந்த ஆராஃப் இரண்டு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடைப்பட்ட அந்த சுவரை பற்றி அல்லாஹ் மிக அருமையாக இந்த பல வசனங்களில் இதை தெளிவுபடுத்துகின்றான். தயவுசெய்து குர்ஆனை எடுத்து பாருங்கள், படியுங்கள். அதனுடைய அர்த்தங்களை உள்வாங்கி சிந்தித்து நேர்வழியில் நடப்பதற்கான அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நம் அனைவரையும் அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.